அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவரு பிரகாஷ வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனையேத்து. இன்று நமது சிந்தனையின் பார்வையில் திரு அருட்பா ஆறாம் திருமுறை பாடலின் எண் இரண்டு ஒன்று எட்டு ஏழு சற்று காண்போம். சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்து சுத்த சன்மார்க்க வீதியில் உம்மைதான் நிறுவுவல் வம்மின் என்று மக்களை கூவி அழைக்கின்றார் வள்ளல் பெருந்தகை. ஆதியும் நடுவும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி என் உள்ளத்தை நீதியில் கலந்து நிறைந்து நானும் நித்தியன் ஆயினேன். உலகீர் சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தே சத்திய சுத்த சன்மார்க்க வீதியில் உம்மைதான் நிறுவுவல் உண்மை விளம்பினேன் வம்மினோ விரைந்தே என்று வள்ளல் பெருந்தகை அழைக்கின்றார். எங்கெங்கு இருந்து உயிர் ஏதேனும் வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி வந்தனம்.